இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான சிக்கன் குருமா எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்து தயிரில் ஊற வச்சுருக்க மஞ்சள் பொடியெலாம் போட்டு, அப்புறம் ஒரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ இதெல்லாம் போட்டுட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது இதை நல்லா போட்டு வதக்கிட்டு நம்ம வச்சுருக்கிற மூணு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதும் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வச்சுருக்கிற சிக்கனையும் அது கூட போட்டு நல்லா வதக்கி மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டுருங்க. அப்புறம் நம்ம வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு அதையும் வெட்டி போட்டுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அப்புறம் தேங்காய், முந்திரி, கசகசா இதையும் போட்டு அரைச்சி வச்சதில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ சூப்பரான சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு.